இன்னைக்கு வந்து நம்ம சோயா பீன்ஸ் வச்சுட்டு நல்ல மழைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல காரசாரமான ஒரு குழம்பு பண்ண போறோம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், 10 மினிட்ஸ்ல பண்ணிடலாம். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. முன்னாடி நான் வந்து சோயா பீன்ஸ் வந்துட்டு ஒரு 300 கிராம் அந்த அளவுக்கு வாங்கி அதை உரிச்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி தக்காளி பார்த்தோன்னா ஒரு 4 தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் வந்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், அப்புறம் முழுசா பூண்டு வந்துட்டு ஒரு 2 முழு பூண்டு 2லேருந்து 3 வரை இருக்கும், அதை எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி இஞ்சி வந்து ஒரு விரல் நீளம் கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு இதை தாளிச்சு குழம்பு ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்புல வந்துட்டு நான் குக்கர் வச்சுட்டேன். குக்கர் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போறோம். நான் வந்து செக்கு கடலை எண்ணெய் சேர்க்கிறேன். இது வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் வந்து இப்போ காஞ்சிடுச்சு. இதில் வந்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, கிராம்பு ஒரு 4 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய், சோம்பு கொஞ்சம் நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வெடிக்குது, நல்லா வாசனை வருது. இப்போ நம்ம இதுல கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்கலாம். இப்போ ஒரு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். நீங்க சின்ன வெங்காயம் முடியலன்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதை சேர்த்திருக்கோம். முடியாதவங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு விரல் நீள அளவுக்கு இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு அதையும் நீளமா கட் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து ஒரு 2லேருந்து 3 முழு பூண்டு எடுத்து அதை உரிச்சு அதையும் நீளமா கட் பண்ணியிருக்கேன். இப்போ முதல்ல கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். பாருங்க, இப்போ வெங்காயம் வந்துட்டு ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் உரிச்சு வச்சிருக்க சோயா பீன்ஸ் சேர்க்குறோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறோம். மறுபடியும் கொஞ்சம் எல்லாத்துக்கும் தேவையான அந்த உப்பு சேர்க்குறோம்.
இப்போது மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஒரு புரட்டு புரட்டிட்டோம் எண்ணெயில். இப்போ தக்காளி ஒரு 4 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த 4 தக்காளியை இதில் சேர்க்குறோம். இதுக்கப்புறம் இதில் வந்து லேசாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கிறேன். நம்ம ஏன் மூடி வைக்கிறோம் அப்படின்னா அந்த தக்காளி வந்து நல்லா குழைஞ்சு நல்லா வந்து கரையிற மாதிரி ஆகட்டும். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து மூடி திறக்கலாம். தக்காளி பாருங்க நல்லா கொஞ்சம் நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் சேர்க்குறேன். கறி மசால் எப்படி பண்ணுறது அப்படின்றத ஏற்கனவே நம்ம வந்து சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து லிங்க் வந்து ஷேர் பண்ணுறோம், கறி மசால் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கறி மசால் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வேணுமா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வேணுமா அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். அதோட கூட கொஞ்சம் பால், ஒரு சின்ன கிளாஸில் வந்துட்டு பால் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம இதுக்கு தேங்காய் அந்த மாதிரி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பால் காய்ச்சின நார்மல் நம்ம காஃபி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற பால் இது வந்து இதில் கொஞ்சம் போடுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். குக்கர் மூடிட்டோம். இப்போ ப்ரெஷர் வரவும் நம்ம வெயிட் போடுவோம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு விசில் கொடுத்தாலே, சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் கொடுத்தாலே நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வந்து தக்காளி நம்மளுக்கு நிறைய வேலையாக இருக்குது, நம்மளால தக்காளி யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஒரு நம்ம என்ன பண்ணலாம்னா, இதை இப்போ நான் பண்ணின இதே மெத்தடில் தக்காளி இல்லாமல் நம்ம வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு கடைசியாக வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பிழிஞ்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம இப்போ இந்த பால் ஊத்துறோம், இதுக்கு பதிலாக வந்துட்டு தேங்காய் பால் கூட கடைசியாக சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி இல்லை அப்படின்றதுக்காக நம்ம ஒன்றும் இந்த குழம்பு பண்ணாமல் இருக்க வேண்டியது கிடையாது. ஸோ இப்போ வந்து ப்ரெஷர் வந்துடுச்சு, நம்ம வந்து வெயிட் போட்டுடலாம்.
வெயிட் போட்டுட்டேன். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வைக்க போகிறேன். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. நம்ம வந்து இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ப்ரெஷர் போகவும் நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம் குக்கரை. ப்ரெஷர் போயிடுச்சு. நம்ம இப்போது விசில் எடுத்துடலாம். பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக சூப்பராக வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸில் நம்ம எதுவும் அரைக்கலை, எதுவும் பண்ணலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சோயா பீன்ஸ் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. ஸோ வந்துட்டு பார்க்கவே அவ்வளோ அருமையாக அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த கறி மசால் சேர்த்தோம் இல்லையா, ஸோ அதனால குழம்பு வந்து அவ்வளோ கம கம கமன்னு இருக்குது. மழை நேரத்துக்கு அப்படியே வந்து நம்மளை அப்படியே இழுக்குது இந்த குழம்பு எப்படா சாப்பிட்லான்னு. ஸோ மட்டன் சாப்பிடாதவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வந்து ஒரு ரிச்சான ஒரு ப்ரோட்டீன் டயட். இப்போது பவுலுக்கு மாத்திரம் பாருங்க, அருமையாக நீ பார்த்தாலே தெரியும். சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்கும் வந்து அவ்வளோ நல்லா வந்து அருமையாக மேட்ச் ஆகும். அப்படியே வாசனை வந்து அவ்வளோ கம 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 கமன்னு இருக்குங்க. மேலே வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை தூவினோன்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஒரு 10 மினிட்ஸ்ல பாருங்க, நம்ம இந்த குழம்பு வந்து நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படலை, எதுவும் அரைக்கலை, எதுவுமே பண்ணலை. ஆனா பார்த்தோம்னா இது டேஸ்ட் மட்டும் கிடையாது, நம்மளுக்கு தெரியும் புரோட்டீன் வந்து நம்மளுக்கு எப்படியெல்லாம் நம்மளுக்கு உடம்புக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து ஸ்லீப்பிங் டிசார்டர்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ இந்த தூக்கமின்மை அதை வந்து சரி செய்யும். அப்புறம் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு தெரியும் எப்பவுமே நிறைய புரோட்டீன் எடுத்துக்கிட்டா நல்லதுன்னு. ஸோ இந்த சோயா தான் வந்து கிங் ஆஃப் புரோட்டீன். ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு டயட் இதுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணும். ஸோ புரோட்டீன் அவங்களுக்கு நல்லா கிடைக்கும் டயபெட்டிக் இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. புரோட்டீன் நல்லா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஸோ ஜீரணத்துக்கு நம்மளுக்கு நல்லா உதவி பண்ணும், பிளட் சர்க்குலேஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி பிரெக்னெண்டா இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு புரோட்டீன் டயட்டா இருக்கும் சோயா பீன்ஸ். அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு புரோட்டீன் வந்து நிறைய எடுத்துப்பாங்க. ஸோ இது வந்து அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது வந்து கிங் ஆஃப் புரோட்டீன். ஸோ நல்ல புரோட்டீன் ரிச் டயட் இது. எல்லாரும் வந்து இதை ட்ரை பண்ணுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.